கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். தயரதன் பெற்றெடுத்த 4 குழந்தைகளுக்கும் வசிட்டர் ராமன், பரதன், லக்குவன், சத்துருக்கன் என்று பெயர் சூட்டினார். மன்னனினுடைய மனது மகிழ்ச்சியிலே திளைத்திருந்தது. வழக்கமாக திருமணம் முடிந்து ஓரிரு ஆண்டுகளில் பிள்ளை பேறு என்பது இயல்பான நடைமுறை. ஆனால் இங்கே தயரதன் பல்லாண்டு காலமாக பல மனைவியரை மணம் புரிந்த பிறகும் மகவில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய ஏக்கம் நீங்கியதன் காரணமாக அவனுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. இந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பொழுது தயரதனினுடைய மனைவியர் நடுத்தர வயதை கடந்து விட்டார்கள் என்று கம்பர் கூறுகின்றார். குறிப்பிட்டே கூறுகின்றார். பெண்களினுடைய வளர்ச்சி நிலையை பொறுத்து 7 பருவங்களாக அவை பிரிக்கப்படும். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். பேரிளம்பெண் என்பவள் மூதாட்டி. அதற்கு முந்தைய நிலை தெரிவை. அந்த தெரிவையர் என்ற நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் இந்த 4 குழந்தைகளும் பிறந்தன என்று கூறுகின்றார். ஏறத்தாழ 40-45 வயதை கடந்த நிலை, அதுதான் தெரிவையருக்கான நிலை. காலம் கடந்து பிறந்த மகவு காத்திருந்து காத்திருந்து எதிர்பார்த்திருந்து அதன் பிறகு கிடைத்த செல்வம். அதனால் மன்னன் மிக மகிழ்ச்சி அடைந்தான். அந்த வேள்விகளை இருந்து நடத்திய வேதியர்க்கு, முனிவர்க்கு, துறவிகளுக்கு, அந்தணர்களுக்கு பொருளை வாரி வாரி வழங்கினான். எப்படி வழங்கினான்? அதற்கு கம்பர் ஒரு உவமை கூறுகின்றார். இறைவன் கையிலே இருந்து, இறைவன் என்றால் இங்கே ஆளக்கூடிய மன்னனாகிய தயரதன், அவன் கையிலே இருந்து நிதி எனும் நதி என்று சொல்லுகின்றார். நதி எப்படி நதி வெள்ளம் ஓடுகிறதோ அதை போல அவன் கையிலே பொருள்களை அள்ளி அள்ளி அந்த வேதியர்களுக்கு வழங்கினானாம். நதி எங்கே போய் சேரும்? கடலை சேரும். இந்த நிதி எங்கே போய் சேர்ந்தது? அந்தணர்களினுடைய கைகளை போய் சேர்ந்தது. அவர்களுடைய மனதிலே ஆசை கடலளவு இருக்கின்றது. அந்த ஆசை கடலை இந்த நிதியாகிய நதியை கொண்டு நிரப்பினான் தயரதன். குழந்தைகள் வளரத் தொடங்கின. 4 குழந்தைகளை பெற்றெடுத்தான் தயரதன். ஆனாலும் குவளை மலரை போன்ற உடல் நிறத்தையும் தாமரை மலரை போன்ற முகத்தையும் கொண்ட முதல் பிள்ளை இருக்கிறானே, மூத்த பிள்ளை ராமன், அவன் மீது மட்டுமே தயரதன் மிகுந்த அன்போடு இருந்தான்.
எது ஒன்று என்றாலும் அது ராமன் என்றுதான் அவன் நினைவிலே நிற்கும். 4 பிள்ளைகளை பெற்றெடுத்தவனிடம் போய் உன்னுடைய பிள்ளைகள் யார் என்று கேட்டால் ராமன் என்று மட்டும்தான் சொல்லுவான், மற்ற பிள்ளைகளினுடைய பெயரை சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு மூத்த பிள்ளையின் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருந்தான். ஒரு தந்தைக்கு 4 குழந்தைகள் இருந்தால் நால்வரின் மீதும் பாசத்தை செலுத்த வேண்டும், அதுதான் சரி. ஆட்சி புரியுகின்ற பொழுது, அரச நீதியை சொல்லுகின்ற பொழுது, மற்றவர்களுக்கு நியாயத்தை வழங்குகின்ற பொழுது, தராசு முனையிலே இருக்கக்கூடிய அந்த துலாக்கோளினுடைய தன்மையைப் போல நடந்து கொண்ட தயரதன் தன் பிள்ளைகளின் மீது பாசம் காட்டும் பொழுது தன்னுடைய நடுவு நிலைமையிலிருந்து தவறினான். ராமன் யார் என்றால் இந்த தயரதனுக்கு உடலும் உயிரும் ராமன்தான் என்று நினைக்கும்படி அவன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தான். வால்மீகி சொல்லுவார், தயரதன் என்பது வெறும் உடல்தான். அந்த உடலுக்கான உயிர், இந்த உலகத்திலே எல்லா உடலுக்கும் உயிர் எங்கே இருக்கும்? அந்த உடலுக்கு உள்ளேதான் இருக்கும். உடலை விட்டு உயிர் வெளியே இருந்தால் அது அந்த உடலுக்கு பிணம் என்று பெயர். ஆனால் இங்கே தசரதன் என்பவன் வெறும் உடல்தான், அவனுடைய உயிர் அந்த உடலை விட்டு வெளியே இருக்கிறது. அந்த உயிருக்குத்தான் ராமன் என்று பெயர் என்று வால்மீகி பேசினால், அதை கம்பர் ஒருபடி மேலாக போய் தயரதனினுடைய உயிர் மட்டுமல்ல, அவனுடைய உடலும் ராமன்தான் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அளவு கடந்த பாசத்தை ஒரு பிள்ளையின் மீது வைத்திருந்தான். அதுதான் அனைத்து துன்பத்திற்கும் காரணமாக விளங்கியது. ஆசைதானே, பேராசைதானே துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் பேசுகின்றார். காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனது அலது ஓர் ஆவியும் உடலும் இலதென அருளின் மேவினன் உலகுடை வேந்தர்தம் வேந்தன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.